நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லுங்கி எப்படி ஜாயின் பண்ணுன்றதை பற்றி பார்க்கலாம். தெரியாத பிகினர்ஸ் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து லுங்கி ஜாயின் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. வாங்க எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். பொதுவாக துணியை ஜாயின் பண்ணணுன்னாலே நம்ம ரெண்டையும் ஒரே ஈவனாக வச்சு ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி ஜாயின் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு கேப் இதுக்கும் அதுக்கும் ஏற்ற இறக்கம் வச்சு அந்த அரை இன்ச்சை இந்த எதிர இருக்கிற துணி மேலே மடிக்கணும். பாருங்கள், நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த ஒரு அரை இன்ச்சை நம்ம மடித்து வச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் போடும்போது பாருங்கள், கட்டு போடணும். அதாவது டேக், அந்த கட்டு போட்டு தான் ஆரம்பிக்கணும். முடிக்கும்போது அந்த கட்டு போட்டு தான் முடிக்கணும். நீங்கள் நான் ஸ்ட்ராங்காக ரெண்டு தையல் போட்டேன் பிரிஞ்சிடாதுன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் என்ன தான் ஸ்ட்ராங்காக தையல் போட்டாலும் இந்த கட்டு போடலைன்னா பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் முடிக்கும் போதும் கட்டு போடணும், ஆரம்பிக்கும் போதும் கட்டு போடணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் போகிறவங்களா இருந்தால் ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு எனக்கு ப்ளவுஸை வந்து ஒரு மாதத்தில் கற்றுக் கொடுத்துருங்க, சுடிதார் கற்றுக் கொடுத்துருங்கன்னு கேட்டுட்டு நீங்கள் அதை மட்டும் கற்றுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிக் தெரியாமல் போயிடும். நீங்கள் போன உடனே இந்த பேசிக்லாம் கற்றுக்கோங்க. ஒரு லுங்கி அடிக்கிறது, சாரியோட ஃபால்ஸ் அடிக்கிறது, ஒரு கிழிஞ்ச துணி எந்த விதத்தில் கிழிஞ்சிருந்தால் தையல் அடிக்கலான்றதையும் நீங்கள் அவசியமாக கற்றுக்கணும். முக்கியமாக சேலை பார்த்திங்கன்னா இந்த பாலிஸ்டர் சேலைலாம் ஓரடிக்க வராது. எப்படி முறுகல் இல்லாமல் அடிக்கணுன்றதும் அந்த டிப்ஸ் எல்லாம் கற்றுக்கோங்க. இது தெரியலைன்னா கூட நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு மடிப்பு மடித்து அடித்தாச்சு. இது ரெண்டாவது ஒரு படிமான தையல் போடணும். இங்கே அடித்த லுங்கியை பிரித்து வச்சு பாருங்கள், அந்த மடித்து வச்சதை படிமான தையல் போடுங்க. பாருங்கள், நல்லா ரெண்டு துணியையும் இழுத்து வச்சு போடுங்க. ரெண்டு பக்கம் கையை வச்சு நல்லா இழுத்து போடுங்க. இல்லைன்னா துணியை வந்து உள்பக்கம் தூக்குன மாதிரி தெரியும். பாருங்கள், ப்ளவுஸ் கூட சாரீ வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க ப்ளவுஸை கிழிச்சிருவாங்க, சாரீ பத்தாமல் போகலாம். அப்போ அதே கலர் துணி வச்சு உள் சுற்றில் ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணும்போது கூட இந்த மாதிரி தையலை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பாருங்கள், ஜாயின் பண்ணணுன்னாலே ஒரு துணியை நீட்டாக துண்டு துணியை நம்ம ஜாயின் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி தையல் போட்டால் தான் நம்மளுக்கு பிசுறு தெரியாமவும் சீக்கிரம் தையல் விட்டு போகாமவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். பாருங்கள், அடித்து முடிச்சிட்டோம். வெளில எடுத்து பாருங்கள், ரெண்டு தையல் இருக்கிறது பேக் சைடு, இது ஃப்ரண்ட்டு. பாருங்கள், இதை கையிலேயே ஜாயின் பண்ணுறது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.